ஆமா, அவன் ஆதியிலே மனித கொலை பாதகனா என்ன செய்தான் காணப்பட்டான். அவனுக்குள்ள சத்தியம் கிடையாது. அவன் சத்தியத்துல நிலை நிற்கிறதில்ல. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறபடியினால அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்திலிருந்து எடுத்து பேசுகிறான். அவன் பொய் பேசும்போது அவன் பொய்யும் பொய்க்கு பிதா, வாயை திறந்தா பொய். சில பேர்ல இருக்கிறாங்கங்க, எப்படி அப்படின்னா என்னைக்காவது தான் உண்மையே பேசுவாங்க. ஆமா, அந்த உண்மை பேச முச்சுல என்ன அப்படின்னா அந்த பிரஸ் மீட் பண்ற மாதிரி தான் அந்த எல்லா சேனல்ல உள்ளவங்களை வர வச்சு, ஏன்னா இவர் இன்னைக்கு உண்மை பேச போறாரு, அதனால நீங்க எல்லாரும் வாங்க. ஏன்னா அவர் ஆதியில இருந்தே பொய் தான். தன் வீட்டுக்கு பொய்யாலேயே பணம் சம்பாதிக்கிறது ஒரு பகுதி, அதே பகுதியில சாபத்தை சம்பாதித்து அவர் என்ன செய்வார்னா தன்னுடைய வீட்டுல பொக்கிசாரையில பொய்யால பணம் சம்பாதித்து வீட்டு உள்ள வைக்கிறதெல்லாம் சாபம். தேவ பிள்ளையே, அவன் பொய்யும் பொய்க்கு பிதா, அவன் மனுஷ கொலை பாதகன், அவனிடத்துல உண்மை கிடையாது. அவன் ஆதி முதல் பொய்யனாய் இருக்கிறான். அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்திலிருந்து எடுத்து அவன் என்ன செய்வான், பொய் பேசிக்கொண்டே இருப்பான். இந்த பொய்யான உபதேசத்தை கேட்டு இந்த உலகத்துல நம்ம வாழ்கிறதை என்ன செய்கிறோம், இன்பமாய் கருதுகிறோம் இல்லையா? ஆனா கிறிஸ்துவுடைய உபதேசம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுகிறவனே கடினமாய் இருக்கிறது. ஆனா பேதுரு சொல்லுகிறாரு, எங்க போக ஆண்டவரே, நித்திய ஜீவ வசனம் உம்மிடத்தில் அல்லவா இருக்கிறது. நித்திய ஜீவ வசனம் உம்மிடத்தில் அல்லவா இருக்கிறது. உம்முடைய வசனம் ஆவியின் ஜீவனுமாய் இருக்கிறது. மாமிசம் என்ன சொல்லுகிறதுன்னா கடினமாய் இருக்கிறது என்று சொல்லுது. ஆனா ஆவி என்ன சொல்லுகிறது அப்படின்னா, இது கடினம் இல்லப்பா, இதெல்லாம் ஒன்னும் ஒரு பெரிய எனது பாரமானவைகள் கிடையாது. நம்ம வாசிக்கிற 1 யோவான் 5வது அதிகாரம் 2-3 இப்படியாய் சொல்லுகிறது, நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று அறிந்திருக்கிறோம். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று அறிந்திருக்கிறோம். அப்போ தேவ பிள்ளையை நாம் அவருடைய கட்டளையை கை கொண்டு அவரோடு நாம் வாழும் போது தேவனுடைய ஊழியர்கள் இன்றைக்கு உண்மையான நல்ல பரிசுத்தம் உள்ள அர்ப்பணிப்புள்ள தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு அதிகாரம் பண்ணப்பட்டு இன்றைக்கு தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டி சத்தியத்தின்படி சத்தியத்திற்காக சாட்சி கொடுத்து கொண்டிருக்கிற ஊழியர்கள் சொல்லுகிற அந்த செய்திகளை அந்த வார்த்தைகளை கேட்டு அவரிடத்தில் அன்பு கூறும் போது நாம் அவர்களோடு கூட இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள முடியும். நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வது அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனை பாரமானவைகள் அல்ல. நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வது அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். 1 யோவான் 5:3 இப்படியாய் சொல்லுகிறது, நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வது அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனை பாரமானவைகள் அல்ல.
அவருடைய கற்பனை பாரமானவைகள் அல்ல. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆவி உயிர்ப்பிக்கிறது, மாமிசம் ஒன்றுக்கும் உதவாது. அப்ப தேவனுடைய ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுத்து தேவனுடைய ஆவியில நாம் நடத்தப்படுவோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த பூமியிலே நாம் வாழ்கிற நாட்களிலே இந்த அந்தி கிறிஸ்துடைய இந்த உலக சிற்றின்பமான மாய்மாலமான பாவ அநித்தியமான சந்தோஷத்தை உதறி தள்ளிவிட்டு பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன் என்று நம்முடைய, அதாவது நமக்கே முன்னே வாழ்ந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல நாம் இன்றைக்கு என்ன செய்ய முடியும்னா சொல்ல முடியும். அவர் அப்படி வாழ்ந்தபடியினால தான் 1 கொரிந்தியர் 11வது அதிகாரத்துல 1வது வசனத்துல இப்படியாய் சொல்லுகிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். சகோதரரே, நீங்கள் எல்லாவற்றிலும் என்னை நினைத்துக் கொண்டு நான் உங்களுக்கு ஒப்புவித்தபடி நீங்கள் கட்டளைகளை கை கொண்டு வருகிற நிமித்தம் உங்களை புகழ்கிறேன். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அவருடைய கட்டளையை கை கொண்டு வருகிறவர்களாக என்ன செய்யணும், காணப்படணும். ஒவ்வொரு புருஷனுக்கு கிறிஸ்து தலையாய் இருக்கிறார் என்று, ஸ்திரீக்கு புருஷன் தலையாய் இருக்கிறது போல கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாய் இருக்கிறார் என்று நம்ம என்னது அறிந்து, கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாய் இருக்கிறாரு, சபைக்கு கிறிஸ்து தலைவரா இருக்கிறாரு, ஆமா, மனைவிக்கு கணவன் தலையாய் இருக்கிறாரு. ஆம், நமக்கு மாதிரியை காண்பித்தவர் கிறிஸ்து இயேசு, அவருடைய மாதிரியை பின்பற்றின அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலர்கள். அதே போல இன்றைக்கு நாம் கிறிஸ்துவுடைய உபதேசத்தை கை கொண்டு நடக்கிறவர்களாக என்ன செய்யணும், காணப்படும். கடைசி நாட்களிலே வஞ்சக ஆவியினாலே அநேக அந்தி கிறிஸ்துகள், இது கடைசி காலமாய் இருக்கிறது. அதனாலே அநேக அந்தி கிறிஸ்துகள் இன்றைக்கு என்ன செய்கிறாங்க, உங்களுக்குள்ளே காணப்படுகிறாங்க. எப்படி காணப்படுகிறாங்க அப்படின்னா, நம்ம எங்க பார்க்கலாம் அப்படின்னா, பாருங்க, இன்னைக்கு தேவ பிள்ளையே மத்தேயு 24வது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் என்னுடைய செய்தி கிடையாதுங்க. இதெல்லாம் எதுக்காக தேவ ஆவியானவர் என்னோடு இருந்து இந்த பிரசங்கத்தை நிறைவேற்றுகிறாங்க அப்படின்னா, அஸ்திபாரம் இல்லாத வீடு, அது வீடு கட்ட முடியாது. அஸ்திபாரம் இல்லாம மேல வீடு கட்ட முடியுமா? வீடு கட்ட முடியாது. ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா அதற்கு அஸ்திபாரம் என்ன செய்கிறாங்க? இன்னைக்கு என்ன செய்கிறாங்கன்னா, காங்கிரீட் போட்டு பெல்ட் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் செங்கல் வச்சு கட்டுறாங்க. அந்த நாட்கள்ல என்ன செய்தாங்க, அந்த கருங்கல் இல்லையா, அந்த கல்லை கீழே வைத்து என்ன செய்தாங்க, அஸ்திபாரத்தை 6 அடி அப்படியெல்லாம் கட்டி நல்லா உயர்த்தினாங்க.
மேல கட்டுற வைக்கிற செங்கலை விட அந்த அஸ்திபார கல் எப்படி இருந்தது? நல்ல பலமான ஒரு கல்லா இருந்தது. ஏன் அப்படின்னா என்ன வந்தாலும் அங்க எதுவும் நடக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கல் எப்படி காணப்பட்டது அப்படின்னா அது ஒரு பலமான ஒரு கல்லாக என்ன செய்தது? காணப்பட்டது இல்லையா? அப்ப தேவ பிள்ளையே நம்ம வாசிக்கிறோம் மத்தேயு 7வது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிற 24வது வசனம் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டி புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்றடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது விழுந்தது முழுவதும் அழிந்தது என்றார். அப்போ அஸ்திபாரம் இல்லாத வீடு என்ன ஆகும் அப்படின்னா பெருமழை காற்று இந்த புயலுக்கெல்லாம் விழுந்து போகிறது இல்லையா? அதனால அஸ்திபாரம் எப்படி இருக்கணும் அப்படின்னா கண்மலையின் மேல, கண்மலையாகிய கிறிஸ்துவ மேல, ஞான கண்மலையின் மேல நம்முடைய அஸ்திபாரம் போடப்படணும். அந்த அஸ்திபாரம் தான் கிறிஸ்துவுடைய உபதேசம். கிறிஸ்துவுடைய உபதேசத்துல அஸ்திபாரம் போடாத எந்த ஒரு சபையும் நம்முடைய சபைக்கு மூளைக்கல் அவர்தான். அவர் மேல அஸ்திபாரம் போடாத, அப்போஸ்தலருடைய உபதேசத்துல அஸ்திபாரம் போடாத எந்த ஒரு உபதேசமோ அது நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துடைய உபதேசம். ஒரு வீடு கட்ட இவ்வளவு பலமான அஸ்திபாரத்தை போட்டு அவங்க என்ன செய்கிறாங்க? மேல எழுப்பிட்டு போறாங்க. பலவீனமான அஸ்திபாரம் போட்டா காற்று, ஆமா மழை வந்து என்ன செய்ய அடித்து அதை நொறுக்கி அதை ஒண்ணுமில்லாம ஆக்கி போடுவது போல இன்றைக்கு எப்படி அப்படின்னா அவருடைய கிறிஸ்துவுடைய உபதேசம் மனம் திரும்புதலையும் உலகத்துல பாவ மன்னிப்பின் நிச்சயத்தையும் பரிசுத்தத்தையும் சுத்திகரிப்பையும் கனி கொடுப்பதையும் கனியில நிலைத்திருப்பதையும் தேவனுக்காக வாழ்கிறதையும் பரலோகத்தை நோக்கி காத்திருக்கிறதையும் இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறதுனால இந்த உபதேசம் எப்படி தெரிகிறது என்றால் இது ஒரு கடினமான உபதேசமாக காணப்படுகிறது. ஆனா பேதுரு சொல்கிறார், நித்திய ஜீவ வசனம் உம்மிடத்தில் இருக்கு, உங்க ஒரு பக்கம் போக முடியாது.